தன்னானே தன்னானே
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
பேர் சொல்லல பேர் சொல்லல பேர் சொல்லலன்னு விமர்சனம் வச்சாங்க. இன்னைக்கு பேர் சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு சொல்லிட்டாருன்னு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜகனா பாஜகன்னு சொல்ல தேவையில்ல, பாசம்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். திமுகனா திமுகன்னு சொல்ல தேவையில்ல, பாயசம்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். இப்ப என்ன சொல்லுவீங்க? பேர் சொல்லி திட்டாருன்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ண போறோம். அந்த முடக்கும் வேலையெல்லாம் இனிமேல் செல்லுபடி ஆகாது, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
நேற்று இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடந்துச்சு இல்லையா, நீங்களுமே அங்கே இருந்திருக்கீங்க.
மூவாயிரம் மக்கள் கிட்ட அந்த இன்விடேஷன் கொடுத்து அந்த இன்விடேஷன் இருக்கிறவங்க மட்டும் தான் அந்த அரங்கிற்குள்ள அனுமதி அப்படின்னு சொல்லி காலையிலிருந்து அந்த நோன்பினை கடைபிடித்தார்.
இப்போ இங்கே வராரு அப்படின்னு உடனே ஒரு வேஷ்டி கட்டிக்கிட்டாரு, அதுவும் அந்த குல்லாலாம் வச்சுக்கிட்டாரு. ஒரு திறம்பட்ட நடிகராக வந்து அந்த விழாவில் அவர் செயல்பட்டார்.
அவர்களுடைய உணர்வை வந்து மதிக்கக்கூடியவர்கள் அந்த உடையில தான் அவர் போய் அதை பண்ணியிருக்கிறாரு. இது ஒரு அரசியல் படுத்துறாரு, அரசியலுக்காக செய்யறாரு. அதுதான் நான் சொல்றேன், சினிமாவில் இருக்கும்போது எந்த அரசியலுக்காக அவர் செஞ்சாருன்னு நான் கேட்கிறேன்.
அங்கே அவங்க எப்படி தொழுகிறாங்க, இவர் தொழவும் தெரியாம ஒன்றும்
அந்த தொழுகை தெரியணும், அவர்கள் வாசிக்கக்கூடிய குரான் தெரியணும்லாம் அவசியம் கிடையாது. அதில் கலந்து கொண்டு அதே போல இன்றைக்கு வந்து ஆளுங்கட்சி வந்து இஃப்தார் நோன்பு திறப்பு விழாவில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இவர்கள் வந்து மேடையில் அமர்றதும் மற்றவர்கள் வந்து கீழே அமர்றதும் இப்படிதான் நோன்பு திறப்பு விழா போச்சு. நீங்க உண்மையிலேயே இஸ்லாமிய மக்களை மதிக்கிறதாக இருந்தா, அவர்களை தோழமை பாராட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்க அவர்களோட அமர்ந்திருக்கணும்.
குறிப்பிடத்தக்க பதவியில இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு இருக்கு. அதை மீறி அவங்களால வந்து பொதுமக்களுக்கு இடையில கூட்டத்தோட கூட்டமா உட்கார முடியாது.
வாக்கு கேட்கறதுக்கு கூட எப்படி நீங்க மக்கள் கூட போறீங்க, மக்கள்கிட்ட போறீங்க, எப்படி அந்த கூட்டத்துல போறீங்க? அப்ப உங்களுக்கு அந்த பாதுகாப்பு பிரச்சனை வராதா? தமிழக வெற்றி கழகம் பெண்களோடு மகளிரோடு மாணவர்களோடு நின்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கும் போது ஆட்சியாளர்கள் காவல்துறையை கொண்டு கைது செய்திருக்கிறார்கள் எங்களுடைய நிர்வாகிகளை. இன்றைக்கு உங்ககிட்ட தானே ஆட்சி அதிகாரம் இருக்கு, உங்களை நம்பி தானே மக்கள் கொடுத்திருக்காங்க. அப்ப நீங்க ஏன் ஏமாத்துறீங்க?
நேயர்களுக்கு வணக்கம். Behind Talkies Voice நான் உங்கள் ரஃபீக். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல் இணைஞ்சிருக்கிறது தமிழக வெற்றி கழகத்தின் மாநில செய்தி தொடர்பாளர் ரமேஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ உங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. முக்கியமாக அந்த வீடியோவில் இப்போ ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிற விஷயம் திமுக அப்படின்ற அந்த பேரை மென்ஷன் பண்ணிட்டது. ஸோ நிறைய விமர்சனங்கள் அடுத்தடுத்து வைக்கப்பட்டுட்டே இருந்துச்சு, பேர் சொல்ல மாட்டாரு அப்படின்ட்டு.
இல்ல, இவ்வளவு நாளா வந்து பேர் சொல்லல பேர் சொல்லல பேர் சொல்லலைன்னு விமர்சனம் வச்சாங்க. இன்னைக்கு பேர் சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு சொல்லிட்டாருன்னு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய பேட்டர்னே. நம்ம பல இடங்களில் சொல்லிட்டு இருக்கோம். அதாவது நீங்க வந்து பாஜகனா பாஜகன்னு சொல்ல தேவையில்ல, பாசிசம்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். திமுகனா திமுகன்னு சொல்ல தேவையில்ல, பாயசம்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒரு நிலைமையில தான் நம்ம தலைவர் அவருடைய பேச்சு எடுத்து வச்சுட்டு இருந்தாரு. அதே நம்ம இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆட்சியாளர்கள் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து தலைவர் எப்பவுமே மென்ஷன் பண்ணுவார். ஏன்னா தனிப்பட்ட கட்சிக்கோ தனிப்பட்ட தலைவருக்கோ நமக்கு என்ன இருக்கு? எதுவுமே கிடையாது. அவங்க அதிகாரத்துல இருந்து மக்களுக்காக சரியாக உழைக்கல, மக்களை ஏமாத்துறாங்க, சுரண்டல்ல ஈடுபடுறாங்க அப்படின்னா அங்கதான் நம்ம அவங்கள கேள்வி கேட்கணும். நீ தனிப்பட்ட கட்சியா இருந்தா உன்னை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அப்போ திமுக என்ற கட்சி இன்னைக்கு ஆட்சியாளராக இருக்கிற போது நம்ம தலைவர் என்ன பண்ணுவாருன்னா ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்கள் சொல்லி கேள்வி கேட்பாரு. ஏன்னா நம்ம ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாங்க, அதிகாரத்துல இருந்து கூட நீங்க மக்களை ஏமாற்றக்கூடாது அப்படின்ற கான்செப்டை நம்ம ஆட்சியாளர்கள் சொன்னோம். ஆனா இதையே வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு நரேட்டிவா கொண்டு போய் அவர் பேர் சொல்ல பயப்படுறாரு அப்படின்னு. பயப்படுறவங்க வந்து திமுகன்னு சொல்றதை விட பாயசம்னு சொன்னாதான் நீங்க அதிகமா வந்து இவ்வளவு தூரம் கதறுவீங்கன்னு தெரிஞ்சுதான் எங்க தலைவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக இன்னைக்கு எங்க தலைவர் வந்து திமுகன்னு சொல்லியே சொல்லியிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத, அந்த பாதுகாப்பை உறுதி செய்யாத இந்த திமுக ஆட்சியை அகற்றுவோம்னு சொல்லியிருக்காரு.
இவரே தான் அந்த மாநாட்டு மேடையில பேசும்போது நான் வந்து பேர் சொல்லலை, பயப்படுறன்ற மாதிரிலாம் பேசுறாங்க, அந்த பயம்லாம் நமக்கு இல்லை, நமக்கு அந்த எதிர்ப்பு அரசியல் வேணாம், அதனால நான் அந்த பக்கம் போக விரும்பல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த மாற்றத்துக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
மாற்றத்துக்கு காரணம் இவர்கள் தான். தொடர்ச்சியா அவர் பேர் சொல்லல, பயப்படுறாரு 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 நரேட்டிவ் செட் பண்ணீங்க. சரி, இப்ப பேர் சொல்லிட்டாரு, என்ன பண்ண போறீங்க? இப்ப என்ன சொல்லுவீங்க? பேர் சொல்லி திட்டாருன்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ண போறீங்க. இந்த நரேஷன் எல்லாமே அவர்கிட்ட ஒர்க் அவுட் ஆகாது. அவர் மிக தெளிவா மக்களுக்காக தான் நான் வரேன், மக்கள் பிரச்சனையா நான் பேசதான் வரேன், உங்களை தனித்தனியா பின் பாயிண்ட் பண்ணி கேள்வி கேட்கவோ இல்ல ஆவுன்னு கத்துறதுக்கு நான் இங்க வரலன்றதை மிக தெளிவா சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க அதை ஏற்றுக்கொள்ளாம கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நீங்க சொல்லிட்டாரு.
நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து அந்த அரசியல் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ இந்த விமர்சனங்கள்லாம் பதில் சொல்ற மாதிரி திமுக அரசு அவங்க பேரை சொல்லிட்டாரு. போற போக்குல இன்னும் பாஜக அரசு பேரும் வருமா?
எல்லார் பேரும் வரும். நீங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, நீங்க கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை சொல்றதுக்குலாம் நாங்க பயப்படுற ஆளே கிடையாது. நீங்க சொல்லல அப்படின்னா அந்த இடத்துல சொல்லி அடிக்கவும் தெரியும். எங்களுடைய அரசியல் அது கிடையாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமுமே சொல்லல சொல்லல சொல்லலன்னு நீங்க கேட்டீங்கன்னா சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். அப்புறம் நீங்க தான் கதறிட்டு இருக்கணும். அதான் நீங்க நடந்துகிட்டு இருக்கு.
திமுக அப்படின்னு வரும்போது இவ்வளவு விமர்சனம் பண்ற அவர் அதிமுக மட்டும் ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் காட்டுறாரோ, ஒரு சின்ன விஷயம்.
அந்த இடத்துல தான் நம்ம மிக தெளிவா வந்து சொல்றோம், சாஃப்ட் கார்னர் அப்படின்றது எங்கேயுமே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அதிமுக கூட போய் கூட்டணி வைக்க போறது இல்லை. நமக்கு அதிமுக நம்ம அதிமுக தலைமை ஏற்று நாங்க போக போறது கிடையாது. அதிமுகவை நாங்க முதலமைச்சர் ஆக்க போறது கிடையாது. எடப்பாடி அவர்களை நாங்க முதலமைச்சர் ஆக்க போறது கிடையாது. இதுல நாங்க தெளிவா இருக்கோம். நாங்க வந்து எங்கள் தலைவரோட தலைமையில தான் இருக்கோம். எங்கள் தலைமையில தான் கூட்டணி. தனித்து நின்று நாங்க ஜெயிக்கக்கூடிய வல்லமையில இருக்கோம். கூட்டணி எல்லாம் தனித்தே நிற்போம்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஏன் இந்த சாஃப்ட் கார்னர்ன்ற பேச்சு, இந்த நரேட்டிவ்ஸ்க்கு என்ன பதில் அப்படின்னா, நீங்க வந்து இன்றைக்கு சாதாரண பொதுமக்கள் அதிமுகவுக்கு பாடம் புகட்டுவதாக தீர்ப்பு கொடுத்துதான் எலெக்ஷன்ல அவங்கள வந்து ஆட்சி அதிகாரத்துல அமர வைக்காம நகர்த்தி வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு அவர்கள் செய்த தவறை நீங்கள் செய்யக்கூடாதுன்னா அவங்க கிட்ட ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அப்படின்றப்போ மக்களும் சரி எதிர்கட்சிகளும் சரி ஆட்சியாளர்களை நோக்கி தான் கேள்வி எழுப்புவாங்க. ஆட்சியாளர்களை பார்த்து நீங்க ஏன் கேள்வி கேட்கறீங்க, இல்ல மத்தவங்களை பார்த்து நீங்க ஏன் கேள்வி கேட்கல அப்படின்றது அர்த்தமே கிடையாது. மத்தவங்களை வந்து தேவையில்லைன்னு மக்கள் ஓரம் கட்டி வச்சிருக்காங்க. தேர்தல் மூலியமா ஒரு முடிவை கொடுத்துட்டாங்களே, அப்ப அவங்கள நம்ம ஏன் கேள்வி கேட்கணும்? இன்றைக்கு உங்ககிட்ட தானே ஆட்சி அதிகாரம் இருக்கு, உங்களை நம்பி தானே மக்கள் கொடுத்துருக்காங்க, அப்ப நீங்க ஏன் ஏமாத்துறீங்க அப்படின்னு நம்ம ஆட்சியாளர்கள் தான் கேள்வி கேட்க முடியும். இன்றைக்கு ஆட்சியாளர்களாக இருந்து யாரா இருந்தாலும் நாங்க கேள்வி கேட்டிருக்கோம். திமுக கிடையாது. இன்றைக்கு ஆட்சியாளர்களாக யார் இருந்து மக்கள் விரோத செயல் தான் நாங்க கேள்வி கேட்டிருக்கோம்.
நேற்று இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடந்துச்சு இல்லையா, நீங்களுமே அங்க இருந்திருக்கீங்க. ஸோ அங்க இருந்த ஒருத்தரா என்ன நடந்துச்சு ஆக்சுவலா அங்க?
இஃப்தார் நோன்பு வந்து மிகச் சிறப்பாக முதல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எங்களுடைய தலைமை கழகத்தின் சார்பாக பொதுச் செயலாளர் அவர்களும் அவருடைய முன்னெடுப்புல மிகப்பெரிய அளவில் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டு மூவாயிரம் மக்கள் கிட்ட நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இன்விடேஷன் வந்து செப்பரேட்டா அடிச்சு அந்த இன்விடேஷன் கொடுத்து அந்த இன்விடேஷன் இருக்கிறவங்க மட்டும் தான் அந்த அரங்கிற்குள்ள அனுமதி அப்படின்னு சொல்லி, ஏன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு இன்விடேஷன் கொடுத்துருக்கோமோ அந்த எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த உணவு வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. அவர்கள் அமர்வதற்கான இடம், அவர்களுக்கு எதிராகவே அந்த உணவு, இது எல்லாமே வந்து அமைக்கப்பட்டு அந்த அந்த அரங்கம் முழுவதுமே வந்து அந்த எண்ணிக்கை அடிப்படையில் வைக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இதையும் நம்ம அறிவிக்கிறாங்க, அந்த ஜமாத்தார்கள் கூட அறிவிச்சிருக்கிறாங்க, இன்விடேஷன் வச்சிருக்கவங்களுக்கு மட்டும்தான் உள்ள அனுமதி அரங்கிற்குள்ள அப்படின்ற விஷயத்த அவங்க சொன்னாங்க. ஸோ இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. என்ன நடக்குதுன்னா கொஞ்ச நேரம் பொறுத்து கூட்டம் அதிகமாகுது. அந்த இடத்துல தலைவரை பார்க்கக்கூடிய மற்றவர்களும் வராங்க, மற்ற இஸ்லாமிய சகோதரர்கள் வராங்க, இன்விடேஷன் இல்லாதவங்க வராங்க அப்படின்ற ஒரு நிலைமை வந்து வருது. ஸோ அப்படின்றப்ப நம்ம இன்விடேஷன் இருக்கவங்களை மட்டும் தான் உள்ள அனுப்பிக்கிட்டு இருக்கோம், மற்றவங்க நம்ம உள்ள அனுப்பல. அதை நம்முடைய தோழர்கள் அங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, வாலண்டியர்ஸ் அங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப இன்விடேஷன் இல்லாதவங்க நான் உள்ள போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி தலைவரை பார்க்கணும்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா அங்க என்ன ஒரு பிரச்சனைனா அனுப்புறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா இன்விடேஷன் இல்லாதவங்க ஏற்கனவே இருக்கை ஒதுக்கப்பட்ட இடத்துல போய் உட்காந்துட்டாங்கன்னா, ஏற்கனவே உணவு வைக்கப்பட்ட இடத்துல போய் உட்காந்துட்டாங்கன்னா இன்விடேஷன் வச்சிருக்கவங்களுக்கு இடம் இல்லாம போயிடும். ஸோ அந்த ஒரு விஷயங்கள் அங்க நடக்காம நம்ம பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி இன்விடேஷன் இல்லாம உள்ள வந்திருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு அந்த அரங்கிற்கு வெளியில பாத்தீங்கன்னா அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து நம்ம என்ன சொன்னோம், நீங்க அங்கேயே இருக்கிற இடத்தையே தொழுங்க, உங்களுக்கு தேவையான ஏற்பாடுகள் செஞ்சு தரோம், அந்த விரிக்கைகள், அதுக்கப்புறம் வந்து உணவு எல்லாமே நம்ம வந்து அங்க அனுப்பி அவர்கள் வந்து இங்க உள்ள தொழுகை நடக்கும்போது நீங்க வெளியிலும் தொழுகை நடந்து நோன்பு துறங்க, நீங்க வந்து இதற்காக வந்து நீங்க அதை வந்து டிலே பண்ணிடக்கூடாது, நோன்பு திறந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களுக்கு அதை ஏற்பாடு செஞ்சோம். இதை தாண்டி கேட்டுக்கு வெளியில சாலையிலுமே மக்கள் வந்து தலைவரை பார்க்க கூட்டிட்டாங்க. அப்ப சாலையிலும் மக்களை பார்க்க கூட்டிடும் போது அந்த இடத்துல அந்த சாலையில இருக்கக்கூடிய மக்களை வந்து எப்படி சீரமைக்கணும் அப்படின்றது யாருடைய கண்ட்ரோல்? காவல்துறை. அதற்கு தான் நம்ம காவல்துறை கிட்ட அனுமதி வாங்குறோம், காவல்துறை கிட்ட பாதுகாப்பு கேட்கிறோம், அவர்களை இதை சரி செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம அவர்கள்கிட்ட அந்த பொறுப்பை வந்து நம்ம கொடுக்குறோம். இது வந்து அரசாங்கத்தின் வேலை, காவல்துறையுடைய வேலை. ஏன்னா உள்ள இன்விடேஷன் இல்லாம வந்தவங்களுக்குமே நம்ம நோன்பு தொழுவதற்கு ஏற்றார் போல எல்லா வசதிகளும் ஸ்பான்டேனியஸா அந்த இடத்துல உடனடியாக செஞ்சு கொடுத்துட்டோம். அதையும் தாண்டி வெளியில நிக்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? எவ்வளவு நம்ம வந்து ஒரு ஸ்பான்டேனியஸா நம்ம பண்ண முடியும்? தலைவர் உள்ள இருக்கும்போது அந்த விழாவையும் கவனிக்கணும். ஸோ எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு எங்களுடைய தோழர்கள் அதை கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. ஆனா காவல்துறை ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்ணிட்டாங்கன்னா சாலையில இருந்தவங்களையும் உள்ள அனுப்பிட்டாங்க. கேட்டை திறந்து உள்ள அனுப்பியாச்சு. யாருடைய அனுமதியின் பேர்ல அவங்க கொடுத்தாங்க? எப்படி உள்ள அனுப்ப முடியும்? ஏன்னா இன்விடேஷன் மட்டும்தான் இருக்கவங்க உள்ள இருக்கணும்னு சொல்லும்போது நீங்க எப்படி மொத்த பேரையும் உள்ள அனுப்ப முடியும்? அப்ப அங்க ஒரு நெரிசல் வரதான் செய்யும். அந்த கூட்ட நெரிசல் தானே தவிர்த்து இங்க வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது. மிகச் சிறப்பாக அந்த விழா நடந்துச்சு.
ஓகே, காவல்துறையினரோட அந்த செயல்பாடுகளுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது அவர்கள் தான் விளக்கணும். யாருடைய அழுத்தத்தின் பேர்ல, எதற்காக நீங்க வந்து சாலையில நிற்கக்கூடிய மக்களை உள்ள அனுப்ப வேண்டிய தேவை என்ன இருக்கு? நீங்க அங்கேயே அவர்களை ஒழுங்குபடுத்திருக்கலாமே. ஏன் நீங்க அவர்களை கேட்ட திறந்து எந்த அனுமதி இல்லாம திடீர்னு உள்ள அனுப்பிச்சீங்கன்னா அத்தனை பேரும் ஓடி வரும்பொழுது அங்க சில அசம்பாவிதங்கள் நடக்கும். அந்த அசம்பாவிதத்தை வந்து என்ன பண்ணலாம், நெகட்டிவா கொண்டு போய் தாவேக்காக்கு எதிராக வந்து சேர்த்துடலாம், இப்படி ஒரு நிகழ்ச்சியில வந்து இவ்வளவு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னு சொல்லி சேர்த்துடலாம் அப்படின்றத அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆப்வியஸா அது நடக்கல. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும், ஈவன் ஆண்கள் பெண்களுக்கு கூட தனித்தனியாக பாதை அமைத்து தனித்தனியாக என்ட்ரன்ஸ் வச்சு அவர்களை உள்ள அழைத்து வரதுக்கான ஏற்பாடுகள் செய்து நடுவில் ஸ்கிரீன் போட்டு பெண்கள் அமர்வதற்கு ஆண்கள் அமர்வதற்கு தனித்தனியாக இடங்கள் கொடுத்து எல்லா வசதிகளும் அங்க சிறப்பாக செய்யப்பட்டிருந்துச்சு.
இதுதான் உண்மை. அங்க உள்ள இருந்து நாங்க பார்த்ததுனால நாங்க சொல்றோம், இது எல்லாமே நடந்துச்சு. ஆனால் கடைசி நேரத்துல திடீர்னு வந்து சாலையில இருக்கவங்களையும் இன்விடேஷன் இல்லாதவங்களையும் எல்லாரையும் நீங்க உள்ள விடும்பொழுது அந்த ஆர்ப்பரிப்பு சில நேரங்கள் அங்க இருந்தது. மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாரும் தலைவரை பார்த்தாரு. தலைவர் வெளியில போகும்போது அவங்களையும் பார்க்கணும். ஏன்னா நம்ம அவங்களையுமே நம்ம அவாய்ட் பண்ணல. பட் ஆனா அந்த இடத்துல அகாமடேஷன் பண்ண முடியுன்றப்போ, இவ்வளவு பேர் தான் பண்ண முடியுன்றப்போ அதற்கேற்றபடி தான் நம்ம வந்து பிளான் பண்ண முடியும். அப்ப தலைவர் வெளியே செல்லும் பொழுது அவங்களையும் வந்து அந்த பிரச்சார வேன்ல வெளியில நின்று கை காமிச்சிட்டு எல்லாருக்குமே அட்ரஸ் பண்ணிட்டு தான் போயிருக்கிறாரு.
ஓகே, அந்த கூட்டத்துல கலந்துகிட்ட ஒரு சில தவெக ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது இந்த இட விஷயத்துலன்னு இல்லை, மாநாட்டில் ஆரம்பிச்சு எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா காவல்துறையினர் பாதுகாப்புக்குன்னு வராங்க. ஆனா ஒரு தலைபட்சமா தான் செயல்படுறாங்க.
ஆமா,
நிறைய பிரச்சனைகளே வந்து அவங்க சைட்ல இருந்து தான் கிரியேட் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகுது.
நீங்க வந்து காவல்துறை கிட்ட நம்ம எதுக்கு நம்ம பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் கொடுத்து கேட்கறோம். எதற்கு நம்ம வந்து இவ்வளவு பேர் வேணும், இவ்வளவு பேர் வராங்கன்னு நம்ம ஏன் சொல்றோம்? அதற்கான ஏற்பாடுகளை செய்து அவர்களை எப்படி கையாள்வது, அவர்களை எப்படி எந்த பிரச்சனையும் இல்லாம கையாள்வதுன்றதுக்கு தான் காவல்துறை நம்ம கொண்டு வரோம். அதுக்கு தான் நம்ம பர்மிஷன் கேட்கறோம். எல்லாத்தையுமே நம்ம தோழர்களே செய்யணும்னு அவசியம் கிடையாது. எங்களுக்கு பொறுப்பு இருக்கு, நாங்க செய்யறோம், இவ்வளவு தூரம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறோம். அதையும் மீறி நீங்க உள்ள அனுப்பும்போது எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? தலைவர் உள்ள பேசிக்கிட்டு இருக்கிறாரு, தொழுகை நடந்துகிட்டு இருக்கு, அந்த தொழுகை டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, எப்படி நம்ம பண்ண முடியும்? அப்ப இதை செய்யக்கூடிய கட்டாயத்துல இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் தான். அப்ப அதிகாரிகள் அதை செய்யணும். மாநாட்டிலையும் அதே போலதான் நம்ம எதிர்பார்த்ததை விட இங்க பெரிய அளவுல ஒரு கூட்டம் வந்துருச்சு, நம்ம இல்லைன்னு மறுக்கவே இல்லை. அப்ப அந்த கூட்டத்தை ஹேண்டில் பண்ற அளவுக்கு நம்ம வந்து தண்ணீர் வசதிகள் செஞ்சு கொடுத்தோம், உணவு வசதிகள் செஞ்சு கொடுத்தோம், ஆம்புலன்ஸ் வசதிகள் செஞ்சு கொடுத்தோம். அது போல எத்தனையோ மருத்துவ கேம்ப்கள் நம்ம அமைச்சு கொடுத்தோம். உடனடி உடனடியாக மருத்துவ கேம்ப் மூலியமா வந்து அங்க பிரச்சனை இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் உதவி இருக்கிறோம். இவ்வளவு தூரம் நம்ம முன்னெடுத்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து செய்யறோம். பட் இந்த அளவு ரெஸ்பான்சிபிலிட்டி காவல்துறை எடுத்துதான்னு கேட்டா கிடையாது. அவர்கள் இன்னும் திறம்பட செயல்பட்டிருக்க வேண்டும். ஆனா அப்படி இல்லை அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. அதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம். இது வந்து ஆட்சியாளர்களுடைய மனநிலை என்னன்றதை நமக்கு காட்டுது.
ஓகே, காவல்துறையினர் சைடில் ஒரு சிலர்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ஒழுங்கா பண்ணக்கூடாதுன்னு இல்லை, எங்களோட பெஸ்ட்டை தான் நாங்க கொடுக்குறோம். பட் இவங்க ஒரு அளவு சொல்றாங்க இல்லையா, மாநாட்டிலையுமே சரி, இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியிலையுமே சரி, அவங்க குறிப்பிடுற அளவை தாண்டி ஆயிரக்கணக்கில் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அப்படி எக்ஸ்ட்ரா வந்துகிட்டே இருக்கும்போது எங்களால் ஒரு டைமுக்கு மேலே எப்படி கட்டுப்படுத்த முடியும்?
ம் ம்
அதுவும் வர்றவங்களை பெரும்பாலும் ரசிகர்களா இருக்காங்க, அவங்க எவ்வளவு முரட்டுத்தனமா நடந்துப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
ம்
எங்களால் எவ்வளவு கண்ட்ரோல் பண்ண முடியும்?
சரி, இப்ப இதே சினாரியோல ஆளுங்கட்சியோட விழாவுக்கு நடந்தா இப்படிதான் விட்டுருவாங்களா? ஒரு முதல்வர் கலந்து கொள்ளக்கூடிய விழாவில் இல்ல துணை முதல்வர் கலந்து கொள்ள விழாவில் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்குது, இப்படி ஒரு அதிக கூட்டம் வந்துருச்சு அப்படின்னா அலோவ் பண்ணிடுவாங்களா? உடனடியாக கட்டுப்படுத்துவீங்கல்ல, துரிதமா நடவடிக்கை எடுப்பீங்கல்ல. அந்த நடவடிக்கை ஏன் இங்க இல்ல? அப்ப நீங்க வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு சார்பாகவும் எதிர்கட்சிகளுக்கு ஒரு சார்பாகவும் இருக்கக்கூடாதுல்ல. அப்ப ஆளுங்கட்சிக்கு இது போன்ற ஒரு சினாரியோல ஒரு விஷயம் நடந்ததுன்னா உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருந்திருக்கும்? காவல்துறை அதிகாரிகள் எப்படி தீவிரமாக செயல்பட்டிருப்பாங்க? எந்த அளவுக்கு அந்த இடத்த வந்து அமைதிப்படுத்தியிருப்பாங்க? எந்த அளவுக்கு ஒழுங்குபடுத்தியிருப்பாங்க? அதே தானே நீங்க எல்லாருக்கும் செய்யணும். அதுதானே ஜனநாயகம். நம்ம அதுதானே கேட்கிறோம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி அதிகாரிகள் செயல்படணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய வேண்டுதலா இருக்கு.
விஜய் அவர்களுடைய உடை, ரொம்ப நாளாவே பேண்ட் ஷர்ட் போட்டு சுத்திட்டு இருந்தாரு. இப்போ இங்க வராரு அப்படின்னு உடனே ஒரு வேஷ்டி கட்டிக்கிட்டாரு, அதுவும் அந்த குல்லாலாம் வச்சுக்கிட்டாரு. ஒரு திறம்பட்ட நடிகரா வந்து அந்த விழாவில் அவர் செயல்பட்டாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
அவர் இப்ப பேசுறாங்க பாத்தீங்கன்னா, இந்த விமர்சனம் வைக்கக்கூடியவர்கள் தான் திறம்பட நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தலைவர் சினிமாவில நடிக்கும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா இஃப்தார் நோன்பு திறப்பு விழாக்கள்ல கலந்துகிட்டு இருந்திருக்காரு, பள்ளிவாசலுக்கு போயிருக்கிறாரு, அவர்களுக்கு உணவு வழங்கக்கூடிய இதுல இருந்திருக்காரு. அவர்களுக்கெல்லாம் வந்து மதிய உணவு வழங்குறது, இந்த ஈவினிங் முடிச்ச உடனே அந்த உணவு வழங்குறதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. நீங்க அந்த போட்டோஸையும் எடுத்து பாருங்க, அதுலயும் தலைவர் தொப்பி போட்டிருப்பாரு, அதுலயும் வந்து வேட்டி அணிந்திருப்பாரு. இது எல்லாமே இருக்கு, ஏற்கனவே இணையதளத்துல இருக்கு. இப்ப இல்ல, பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்வுல தலைவர் வந்து அவர்களுடைய மரபுப்படி அவர்களுடைய உணர்வை வந்து மதிக்கக்கூடியவர்கள் அந்த உடையில தான் அவர் போய் அதை பண்ணியிருக்கிறாரு. அப்ப அன்றைக்கு எந்த அரசியலுக்காக பண்ணாரு, அன்னைக்கு எந்த ஓட்டு பேங்காக பண்ணார்? அவர் மனம் உகந்து அந்த இஸ்லாமிய பெருமக்கள் மேல வச்சிருக்க அன்பின் காரணமாக அன்றைக்கே அதை செய்தவர் அவர். இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த விமர்சனம் வருது அப்படின்றப்போ இந்த விமர்சனம் எல்லாமே ஒரு பொய்யான விமர்சனம் அப்படின்னு நமக்கு இதுவே ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவா வந்து இஃப்தார் நோன்பு விழாக்கு வருவாங்க. வந்தாங்கன்னா அந்த நோன்பு முடிஞ்ச அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா, வந்துட்டு அந்த நோன்பு கஞ்சியை குடித்து விட்டு அந்த உணவை அருந்து விட்டு அவர்கள் போட்டோ எடுத்துக்கொண்டு சென்று விடுவார். இதுதான் வழக்கமான அரசியல் தலைவர்கள் செய்யக்கூடிய. ஆனால் எங்களுடைய தலைவர் காலையிலிருந்து அந்த நோன்பினை கடைபிடித்தார், உணவு உட்கொள்ளாம.
நோன்பு இருந்தாராமா?
ஆமா, காலையிலிருந்து எங்கள் தலைவர் வந்து எப்படி இஸ்லாமிய பெருமக்கள் நோன்பு இருப்பாங்களோ அதே போல நோன்பு இருந்து மாலையில் அந்த நோன்பு திறந்த பிறகுதான் அவர் சாப்பிடுறாரு.
ஓகே.
எந்த அரசியல் கட்சி தலைவர் இப்படி உணர்வுபூர்வமாக செயல்படுவாங்க? அப்ப இதுதான் மற்ற கட்சி தலைவருக்கும் எங்களுக்கு உள்ள வேறுபாடு. அதே போல இன்றைக்கு வந்து ஆளுங்கட்சி வந்து இஃப்தார் நோன்பு திறப்பு விழாவில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இவர்கள் வந்து மேடையில் அமர்றதும் மற்றவர்கள் வந்து கீழே அமர்றதும் இப்படிதான் நோன்பு திறப்பு விழா போச்சு. இவர்கள் வந்து சேர் போட்டு இடைவெளி விட்டு அழகா அமர்ந்தாங்க. இப்படிதான் இவங்க நோன்பு திறப்பு விழா வந்து அந்த மக்களோட மக்களா கலந்துக்கிறன்ற பேர்ல பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா எங்கள் தலைவர் அவர்களோடு அவர்கள் மரபுப்படி எப்போதுமே அவர்கள் தரையில வந்து அந்த தொழுகையை முடித்து விட்டு அந்த நோன்பு திறப்பு விழா செய்யும் போது எங்கள் தலைவர் தரையில அமர்ந்தா இன்னைக்கு அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்டாரு, நோன்பு திறந்தாரு, தொழுகையில இருந்தார் எங்க தலைவர். அவர்கள் வந்து அந்த குரானை வைத்து தொழுகும் போது எங்கள் தலைவர் அங்கு தொழுதார், அந்த பிரேயர்ல இருந்தார். எந்த அரசியல் கட்சி தலைவர் இதை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றப்ப அவருடைய உணர்வு ரீதியாக அதை மதிச்சிருக்கிறார். இன்னொரு விஷயம் நீங்க பாருங்க, மற்ற அரசியல் கட்சியோட இஃப்தார் நோன்புகள் எல்லாமே அவர்களுடைய கட்சியின் அடையாளம் இல்லாம எங்கேயுமே இருக்காது. கொடி இருக்கும், கட்சியோட பேர் இருக்கும், கட்சி தலைவர் படம் இருக்கும். இப்ப ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா முதல்வருடைய போட்டோ, udhayanithi அவர்களுடைய போட்டோ, பத்திரிகை எல்லாமே அப்படிதான் அந்த இன்விடேஷன் முதற்கொண்டு. ஆனா எங்களுடைய இதுல எந்த இடத்துலயுமே தலைவர் போட்டோ கிடையாது, எங்களுடைய கட்சி கொடி கிடையாது, எங்களுடைய எந்த விதமான அடையாளமும் நாங்க கிடையாது. இத்தனைக்கும் எங்களுடைய நிர்வாகிகள் வந்து கார்ல வந்து கட்சி கொடியோட உள்ள வரும்பொழுது அனுமதிக்கப்படலை. மாநில நிர்வாகிகள் கார்ல கட்சி கொடியோட போகும்போது அனுமதிக்கப்படலை. அந்த கட்சி கொடியை கழட்டிட்டு உள்ள வாங்கன்னா அந்த மதிச்சோம், அந்த மரபை மதித்து கொண்டு நாங்க அந்த கட்சி கொடியை கழட்டிட்டு தான் உள்ள போனோம். பாக்கெட்ல நான் போட்டோ வச்சுட்டு போனேன். அப்ப அந்த போட்டோவை பார்த்துட்டு, தம்பி இந்த போட்டோ மட்டும் கொஞ்சம் இது பண்ணிக்கலாமா அப்படின்னு. தாராளமாக இது வந்து மத உங்களுடைய மதம் சார்ந்த விழா, கடவுள் சார்ந்த விழா, உங்க உணர்வுகளுக்கு மதிப்பளித்து உங்களுடைய மரபு என்னவோ அதை நாங்க ஃபாலோ பண்றோம். எங்க தலைவரே அதான் சொல்லியிருக்காரு, நான் ஞாபகம் மறதியில அந்த போட்டோ வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து வண்டியில வச்சுட்டு தான் நான் உள்ளே போனேன். அதே போல மற்றொரு தோழர் என்னோட அண்ணன் லோயலாமணி அவர்கள் வந்து தலைவருடைய புகைப்படம் பதிந்த ஒரு சட்டையை வந்து அணிந்து வந்துட்டாரு, மரத்தலாக எப்பவும் ஒரு போல வந்துட்டாரு. அப்போ அந்த சட்டையை பார்த்த உடனே அவங்க வந்து இல்ல இந்த சட்டையோட அலோவ் பண்ணலாமான்ற டிஸ்கஷன் வரும்போது உடனடியாக ஒரு சட்டையை வாங்கிட்டு வர சொல்லி சட்டையை மாத்திட்டு தான் அவரும் உள்ள வந்தார்.
அப்ப நாங்க எல்லாருமே ஏதோ எப்பவும் போவது போல வந்தால் கூட அந்த இடத்துல போகும்போது அவர்கள் உணர்வுகளுக்கு நாங்க மதிப்பளிக்கிறோம். அந்த இடத்துல அந்த அடையாளமே இல்லாம ஒரு சாதாரண தோழனாக, எங்கள் தலைவருடைய தம்பியாக, இஸ்லாமிய மக்களுடைய நண்பர்களாக தான் நாங்க போய் அங்க நின்னோம். இதுதான் ஒரு அரசியல் கட்சியை எப்படி ஒரு தலைவர் வந்து சிறப்பாக வழிநடத்துகிறார், தன் தோழர்களை எப்படி சிறப்பாக வழிநடத்துகிறார் ஒரு எக்ஸாம்பிள். இதை மற்ற அரசியல் கட்சி செஞ்சிருக்காங்களா நீங்க பார்க்க முடியுமா? கிடையாது. அதுதான் அரசியல். இது உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக உணர்வுபூர்வமாக அவர்களோட அன்போடு அன்பாக நிற்கக்கூடிய செயல்.
நீங்க சொன்ன மாதிரி பெருசா எந்த அரசியல் கட்சி தலைவரும் இது வரைக்கும் தொழுகையிலையோ பிரேயர்லையோ பெருசா பங்கெடுத்துக்கிட்டது கிடையாது. பட் விஜய் அவர்கள் பங்கெடுத்துக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் தான். பட் அந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணி அங்க அவங்க எப்படி தொழுகிறாங்க, இவர் தொழவும் தெரியாம ஒன்றும் தெரியாம சம்திங் ஏதோ பண்றாரு.
ஆஹ் ஒரு விஷயத்தை நீங்க இந்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த விமர்சனத்துக்கு என்ன பதில்னா, இப்ப வந்து ஒரு மாற்று மதத்தை சார்ந்த ஒருத்தருடைய விழா, அவங்களுடைய விழாவுக்கு நம்ம போறோம். நம்ம எல்லாருமே ஒண்ணு, நமக்குள்ள எந்த பிரிவினையும் வேண்டாம், ஏற்றத்தாழ்வு கிடையாது, நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா நிற்போம், எல்லா கடவுளையும் நம்ம மதிப்போம், எல்லாருடைய மரபையும் நம்ம மதிப்போம், எல்லாருடைய நம்பிக்கையும் நம்ம மதிப்போம் அப்படின்னு நம்ம சொல்லி அந்த இடத்துக்கு போகும்போது அந்த தொழுகை தெரியணும், அவர்கள் வாசிக்கக்கூடிய குரான் தெரியணும்லாம் அவசியம் கிடையாது. அதில் கலந்து கொண்டு அந்த தொழுகையில நீங்க எப்படி செய்றீங்களோ அதே மாதிரி நான் செய்வதற்கான முயற்சிகளை எடுக்கிறேன்றதே மிகப்பெரிய விஷயம். இதை இங்க இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சி தலைவரும் செய்யறது கிடையாது. ஆனால் அந்த அரசியல் கட்சியினுடைய கும்பல் என்ன செய்யுது? இந்த போன்ற விமர்சனங்களை வைக்குது. முதல்ல உங்களுடைய தலைவர்களை நீங்க யாருக்கிட்ட பணம் வாங்கி கொண்டு இந்த மாதிரியான விஷயங்களை விமர்சனங்கள்லாம் செய்யறீங்களோ அந்த தலைவரை உணர்வுபூர்வமாக இஸ்லாமிய மக்களோட நிக்க சொல்லுங்க. வாக்குக்காக கிடையாது. பேருக்கு நான் சிறுபான்மையினர் காவலன்னு சொல்லிக்க கூடாது. அவங்களோட உணர்வுபூர்வமா நிக்கணும், ஆத்மார்த்தமாக நிக்கணும், அன்பாக நிக்கணும். அதுக்கு வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. அங்க போய் நின்று அவர்கள் செய்வதை பார்த்து அவர்களோடு சேர்ந்து அதை செய்தாலே போதுமானது.
காலங்காலமா இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடக்கும் போதெல்லாம் எல்லா அரசியல்வாதியும் போயிட்டு ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு போட்டோ எடுத்து போடுறதை வழக்கமா வச்சிருக்காங்க. இதை வந்து கலாய்ச்சி யூடியூப்ல வீடியோலாம் கூட இருக்கு, நீங்க பார்த்திருக்கீங்க. விஜய் அவர்களும் ஏன் அதையே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
இல்ல, இதை நீங்க அப்படி இல்லை. நாங்க வந்து மதச்சார்பின்மைன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வரோம். மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கை எங்களுடைய கொள்கைன்னு சொல்றோம். எந்த மத விழாவா இருந்தாலும் எங்க தலைவர் அங்க இருப்பார், எந்த மத கடவுளாக இருந்தாலும் எங்க தலைவர் வணங்குவார். அவர் ஏற்கனவே சொன்னது போல அவர் பல்வேறு இந்து மத ஆலய ஆலயங்களுக்கு சென்றிருக்கிறார், பல்வேறு பள்ளிவாசல்களுக்கு அவர் போயிருக்கிறாரு, அவர் ஆல்ரெடி சர்ச்சுக்கு போவார். அப்போ எந்த மதத்தையும் நாங்க பிரிச்சு பார்க்கல அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப எல்லா மதத்தினுடைய விழாக்களுக்கும் நாங்க போறோம். திரும்பவும் சொல்றேன், இது வந்து திரும்ப திரும்ப இவங்க எப்படி கொண்டு போறாங்கன்னா, இது ஒரு அரசியல் படுத்துறாரு, அரசியலுக்காக செய்யறாரு. அதுதான் நான் சொல்றேன். சினிமாவில் இருக்கும்போது எந்த அரசியலுக்காக அவர் செஞ்சாருன்னு நான் கேட்கிறேன். சினிமாவில் இருக்கும்போதே கலந்து கொண்டாரு, பல்லாண்டுகளுக்கு முன்பாகவே அவர் கலந்து கொண்டாரு. அப்ப எந்த அரசியலுக்காக செஞ்சாரு, அப்ப ஏன் நீங்க பேசல அப்படின்றதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. அதனாலதான் சொல்றேன், உங்க தலைவர் கூட எங்க தலைவர் கிடையாது. எங்க தலைவர் உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக அன்பாக அவர் கூட இருக்கக்கூடியவர் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
காவல்துறையினராலேயோ அல்லது என்ன காரணத்தினாலோ அங்கே ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. முக்கியமா ஒரு சில வீடியோக்கள் அந்த இஸ்லாமியர்கள் பேசுறதை பார்க்க முடியுது. எங்களை ஏன் அவமானப்படுத்துறீங்க, நாங்கள் நோன்பு வச்சுட்டு திறக்கலான்னு வரும்போது விஜய் ஒருத்தர் வராருன்றதுக்காக எங்களை உள்ளே விடாம சாப்பிட விடாம இப்படிலாம் பண்றீங்கன்னு. இப்போ வெளில இருந்து பார்க்கும்போது இது கட்சிக்கு எதிராக மாறிடாதா?
இது அதாவது மிக தெளிவா நம்ம அதுதான் சொன்னோம். இன்விடேஷன் கொடுத்து அந்த இன்விடேஷன் இருக்கவங்க மட்டும்தான் வரணும்னு சொல்றோம். இன்விடேஷன் இல்லாம எப்படி உள்ள வந்தாங்க? அந்த இடத்துல நமக்கு முதல் கேள்வி எழுது இல்லையா? அப்படி வந்தாலுமே நாங்க உங்களை அவாய்ட் பண்ணல, உங்களுக்கு வெளியில தொழுவதற்கான அனைத்து ஏற்பாடு. ஆனா நீங்க உள்ள போய் தான் தொழுகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஆல்ரெடி இன்விடேஷன் கொடுத்தவங்க உள்ள உட்கார்ந்துருக்காங்க, அவங்க இடத்த நம்ம எப்படி மாத்த முடியும்?
அப்ப அவர்களுக்கு நம்ம எப்படி வந்து அந்த சிக்கல் வர்றது? ஏன்னா அவங்க இன்விடேஷன் வாங்கி இதற்காகவே வந்திருக்காங்க அந்த அரங்குக்குள்ள. அப்ப அவங்க நம்ம எந்திரிச்சு போக சொல்ல முடியுமா? அப்ப எல்லாமே நம்ம பாக்குறோம்ல. அப்படி இருக்கும்போது வெளியில நீங்க வந்துட்டாலும் உங்களுக்கும் வந்து ஏற்பாடுகள் நாங்க வெளில செஞ்சு தரோம்னா நீங்க உள்ள வந்து தான் வருவேன் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அப்ப இந்த இடத்துல நம்மளும் அதை பார்க்கணுமா இல்லையா? இன்னொரு விஷயம், இது வந்து யார் வேணா செய்யலாம். நீங்க வந்து வேண்டுமென்று இந்த இடத்துல அந்த இடத்துல என்னென்ன பிரச்சனை நடந்து எங்களுக்கு தெரியும். நாங்க அன்னைக்கு நாள் ஃபுல்லா இருக்கோம், என்னென்ன பிரச்சனைகள் அங்க வருது, எப்படியெல்லாம் வந்து பிரச்சனைகளை உருவாக்க முயற்சி செய்தார்கள் அப்படின்றது எல்லாமே எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நாங்க வெளில சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு அங்க வந்து இதை எப்படியாவது சிதைத்து விடக்கூடாதா அப்படின்ற அந்த முயற்சிகள் எல்லாமே நடந்துச்சு. ஏன் அப்படி ஒரு முயற்சியா கூட இருக்கக்கூடாது? ஏன் வந்தவர்கள் உண்மையிலேயே தாவேக்காவினராக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க எப்படி சொல்ல முடியும்? யாரை வேணாலும் பேச வைக்கலாங்க. அப்படிதான் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல நடக்குது. மாநாட்டையும் நம்ம பார்த்தோம். மாநாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மூலையில ரெண்டு பேர் வந்து மதுபான பாட்டில் வச்சு அமர்ந்திருக்க மாதிரி ஒரு போட்டோவை எடுத்துட்டு உடனே வந்து என்ன போடுறாங்க, தாவேக்காவுடைய மாநாட்டில் வந்து தோழர்கள் வந்து குடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வருது. அவன் தாவேக்காவே கிடையாது, யாருன்னே தெரியாது, எங்கேயோ ஒரு மூலையில உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறான். அவனை போட்டோ எடுத்து போட்டு தாவேக்காவுடைய மாநாட்டில் குடிக்கிறாங்கன்னா நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்? அப்ப இது போன்ற வேலைகளை இங்க நடத்தக்கூடிய நிகழ்வுகள் அதிகமா இருக்கு, சாத்தியக்கூறு அதிகமா இருக்கு. அப்ப என்னன்னே தெரியாம நம்ம ஒரு கட்சியை அபியூஸ் பண்ண முடியாது, என்னன்னே தெரியாம ஒரு கட்சியை நீங்க கேள்வி கேட்க முடியாது. இது போன்ற செயல்களை இங்க திட்டமிட்டு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை நாங்க கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் உண்மை.
இப்போ ரீசெண்டாக ஒரு இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் udhayanithi stalin அவர்கள் கலந்துக்கிட்டு வீடியோ குடி அந்த குடிக்கிற அந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆச்சு.
இல்ல அதை வந்து நான் சொல்றேன்ல, நான் வந்து பர்சனலா அது கூட நான் எந்த விதமான கமெண்ட்டும் செய்ய விரும்பல. அது அவருடைய விருப்பம். நம்ம எந்த இடத்துல மாறுபடுறோம் அப்படின்னா, நீங்க உண்மையிலேயே இஸ்லாமிய மக்களை மதிக்கிறதாக இருந்தா, அவர்களை தோழமை பாராட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்க அவர்களோட அமர்ந்திருக்கணும். தனியா மேடை போட்டு அமர்ந்திருக்க கூடாதுல்ல. நீங்க வந்து திரும்ப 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 நீங்க ஆட்சியாளர்கள் அவர்கள் மக்கள் அப்படின்றத பிரிச்சு பார்க்கக்கூடிய வேலைகளை செய்யறீங்களே அப்படின்றத நம்மளுடைய கேள்வி. பர்சனலா அவருக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியாது, அது அவர் தான் பதில் சொல்லணும். ஆனா நீங்க வந்து மற்றவர்களுக்கு கீழே அமர வைத்து விட்டு நீங்கள் மட்டும் மேடையில உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்கன்னா அது எந்த விதமான பாகுபாடா நம்ம பார்க்கணும்ல. எப்படி நீங்க வந்து ஒற்றுமையா தோழமையா ஒரே ஈக்குவலா நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு நம்ம ஏத்துக்க முடியும்? எங்க தலைவர் வந்து நிர்வாகிகள் கூட்டத்துல நாங்க வந்து கீழே உட்கார்ந்துருக்கோம்னா அவரும் அந்த இடத்துல தான் உட்காருவாரு. சேர் போட்டு, பிளாஸ்டிக் சேர் போட்டு அங்கதான் உட்காருவாரு. அவர் அவருக்கான இருக்கையில உட்கார மாட்டாரு எங்க தலைவர். அந்த அரங்கிற்குள்ள நடக்கிற விஷயத்த நான் சொல்றேன். நாங்க ஒரு பத்து பேர் இங்க பிளாஸ்டிக் சேர் போட்டு அந்த ஒரு டிஸ்கஷனுக்காக போயிருக்கோம் அப்படின்னா அவர் வந்த உடனே நேரா போய் அந்த சோஃபா சேர்ல உட்கார மாட்டாரு. அவரும் பிளாஸ்டிக் சேர் போட்டு எங்களுக்கு எதிராக தான் உட்காருவாரு. அப்ப இதுதானே நீங்க எல்லாரும் ஒரே மாதிரியா பாக்குறது, ஈக்குவலா பாக்குறது.
இப்போ udhayanithi stalin இருக்கட்டும் அல்லது இந்த ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும் ஒரு குறிப்பிடத்தக்க பதவியில் இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு இருக்கு. அதை மீறி அவங்களால வந்து பொதுமக்களுக்கு இடையில கூட்டத்தோட கூட்டமாக உட்கார முடியாது. vijay அவர்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்காரு, அவர் நினைச்சா போய் உட்காரலாம். நாளைக்கு அவர் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா இதே மாதிரி உட்கார்ந்தா அன்னைக்கு நீங்க பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சரி, முதலமைச்சர் அப்புறம் எப்படி பள்ளிகள்ல வந்து மதிய உணவு கொடுக்கறது, காலை உணவு திட்டத்துல எல்லாம் மாணவர்களோட உட்கார்ந்து எப்படி சாப்பிடுறது? அப்ப அந்த இடத்துல எப்படி உங்களோட செக்யூரிட்டி வந்து வேலை செய்யாம போகுது? இதெல்லாம் ஒரு பேச்சாங்க. செக்யூரிட்டி இருக்கிறதுல மக்கள் தான், மக்களை நம்பி தான் நீங்க அரசியல் கட்சி நடத்துறீங்க, மக்களுக்காக வேலை செய்ய தான் நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்க, மக்கள் தானே உங்களை வாக்களித்து உட்கார, அப்புறம் என்ன உங்களுக்கு அந்த மக்களோட உட்காரத்துல இருக்கு? அப்ப இந்த சித்தரிப்பே தவறானது இல்லையா? நம்ம மக்கள்கிட்ட மத்தியில போய் உட்கார முடியாது, செக்யூரிட்டி ரீசன்ஸ் இருக்கு அப்படின்ற சித்தரிப்பே தவறானது இல்லையா? மக்களிடம் உங்களுக்கு என்ன பெரிய பாதுகாப்பு தேவை? அந்த இஸ்லாமிய சகோதரர்களிடம் உங்களுக்கு வேற என்ன பெரிய பாதுகாப்பு இருக்கு? அவர்கள் தானே உங்களுக்கு வாக்களிச்சாங்க. நீங்க தான் சொல்றீங்க சிறுபான்மையினர் காவலர்கள் சிறுபான்மையினர் வந்து திமுக தான் வாக்களிப்பாங்கன்னு சொல்லும்போது ஏன் அவர்களோட உட்கார்றதுல உங்களுக்கு என்ன பயம்? அப்ப நீங்க போகணும்ல. அப்ப வாக்கு கேட்கறதுக்கு கூட எப்படி நீங்க மக்கள் கூட போறீங்க, மக்கள்கிட்ட போறீங்க, எப்படி அந்த கூட்டத்துல போறீங்க? அப்ப உங்களுக்கு அந்த பாதுகாப்பு பிரச்சனை வராதா? இதெல்லாம் வந்து சப்பக்கட்டு கட்டுறது. மக்கள் நீங்க வந்து மேடையில அமர்ந்தது தவறு. எல்லாரோட ஈக்குவலா நீங்க அமர்ந்திருக்கணும். எங்கள் தலைவர் அதை மிகச் சரியா செஞ்சிருக்கா, அதை உங்களால ஏற்றுக்க முடியாம நீங்க விமர்சனம் பண்றீங்க. இது போன்ற சப்பக்கட்டு கட்டிட்டு
இந்த தள்ளுமுள்ளுக்கு காவல்துறையினர் சொல்லக்கூடிய இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஆளும் கட்சியோட கூட்டம் நடக்குது அப்படின்னா கட்சியினர் மட்டும்தான் வருவாங்க, நம்ம சமாளிச்சிடலாம். இவருக்கு இவர் ஒரு இடத்துக்கு வராரு அப்படிங்கும்போது அவங்களோட கட்சியை சேர்ந்தவங்களை தாண்டி பொதுமக்கள் நிறைய வராங்க, சின்ன குழந்தைங்க, பெரியவங்க, பெண்கள்னு. எங்களால் இப்படி குடும்பமா வரும்போது கட்டுப்படுத்த முடியல. அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படின்றத தாண்டி ஒரு நடிகருக்கான ஃபேமஸ்ன்னு ஒண்ணு இருக்கும்ல, அதுக்காகவே தேடி வராங்க அப்படின்னு.
இல்ல கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்றதை நம்ம ஏத்துக்க முடியாது. இன்னைக்கு அதிகாரிகள் எதுக்கு இருக்கிறாங்க, காவல்துறை எதுக்கு இருக்கு, எதுக்கு உங்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் எல்லா ஃபெசிலிட்டிஸ் செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய கூட்டம் வந்தாலும் கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் நீங்க இருக்கிறீங்க. உங்களுடைய பணியே அதுதானங்க. பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையோட பணி தானங்க. அப்புறம் அதுல எப்படி நீங்க ரீசன் சொல்ல முடியும்? அதை ரீசன் சொல்றாங்கன்னா அப்ப அந்த நிர்வாகம் சரி கிடையாதுன்னு அர்த்தம். அதை நிர்வகிக்கக்கூடிய காவல்துறையை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய, சட்ட ஒழுங்கை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் சரியாக செயல்படலன்ற கேள்வி தானே வரும் நமக்கு. ஒரு துறை சரியாக செயல்படலன்னா அதோட அமைச்சர் பொறுப்பா இல்லையா? அதிகாரிகள் செயல்படலாம் அதோட அமைச்சர் பொறுப்பா இல்லையா? அப்ப காவல்துறை சரியாக செயல்பட முடியவில்லை என்றால் அதற்கு யார் காரணம்? முதல்வர் தானே காரணம். அப்ப இந்த வித இந்த விதமான ஒரு கருத்தை நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்?
ஸோ கட்சியினர் கட்சி தலைவர் அப்படின்றத தாண்டி அவர் ஒரு பிரபலமா பாக்குறதுக்காகவே ரசிகர்கள் கூட்டம் நிறைய பேர் வந்து
எப்பேற்பட்ட பிரபலமா இருந்தாலும் சரிங்க, நீங்க எப்பேற்பட்ட பிரபலமா இருந்தாலும் சரி, நீங்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்க கடமை. அதை நீங்க செஞ்சுதான் ஆகணும். அதுல எந்த விதமான சமரசமும் இருக்கக்கூடாது. அதுதான் நிர்வாக திறமை. அப்ப ஆட்சியாளருக்கு சரியான நிர்வாக திறமை இல்லைன்னு தானே அர்த்தமாகும். யார் வந்தா என்னங்க, உங்களுக்கு எந்த நடிகர் வந்தா என்ன? அப்ப அன்னைக்கு வந்து நீங்க ஆந்திராவில இருந்து துணை முதலமைச்சர் வந்தாரு, அப்ப நீங்க இந்த மாதிரி வார்த்தையை சொல்ல முடியுமா? அவருடைய ஃபேம் காரணமாக கூட்டம் வருது, எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும் நீங்க சொல்ல முடியுமா? நீங்க பாதுகாப்பு கொடுத்துதானே ஆகணும். யாரா இருந்தாலும் சரி, எங்கள் தலைவர்னு சொல்ற எப்பேற்பட்ட ஃபேமான ஆட்கள் வந்தாலும் சரி, செல்வாக்கான ஆட்கள் வந்தாலும் சரி, நிர்வாகம் அவங்க கடமையை சரியா செய்யணும். அதற்கு தான் இருக்குது. அப்படி செய்ய முடியவில்லை, அது நிர்வாக தோல்வி. அந்த நிர்வாகத்தை ஹேண்டில் பண்ற துறையுடைய அமைச்சருடைய தோல்வி, முதலமைச்சருடைய தோல்வியா தான் பார்க்கப்படும்.
நீங்க சொல்றது எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் நீங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி.
நாங்க பொறுப்புணர்ந்து செயல்படுறோம். நாங்க வந்து முழு முழுக்க வந்து உங்க வந்து நாங்க ஆதரவே தெரிவிக்க மாட்டோம், நாங்க வந்து உங்க கூட சேர்ந்து செய்ய மாட்டோம் நாங்க எங்கேயும் சொல்லல. நாங்க எங்களால முடிந்த அளவுக்கு எல்லாத்தையும் செஞ்சிருக்கிறோம். உள்ள வந்து எப்படி வர வைக்கணும், இல்ல வெளியில இருக்கவங்களையும் சேர்த்து நம்ம எப்படி அரவணைக்கணும்ன்ற எல்லாமே நாங்க செய்யறோம். அப்படின்றப்ப உங்க பங்குக்கு நீங்க இன்னும் அதிகமா செஞ்சிருக்கணும்னு நாங்க சொல்றோம்.
ஸோ கட்சியோட கொள்கைகள்ல எப்போதுமே வந்து முன்னாடி வைக்கப்படுறது வந்து பெண் பாதுகாப்பு அப்படின்ற விஷயம்தான். ஸோ அதை முன்னிட்டு இன்னைக்கு மகளிர் தினம் அப்படின்றதுனால மாவட்டம் முழுக்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட சொல்லி மாவட்ட செயலாளர்களுக்கு அவர் அறிவிப்பு கொடுத்திருக்காரு. இந்த விஷயம் பத்தி உங்களுடைய கருத்து?
அதாவது கடந்த சில தினங்களாவே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே அந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனை என்னவோ அதை முன்னிறுத்தி நம்முடைய தோழர்கள் எல்லாருமே வந்து ஆர்ப்பாட்டத்திலையும் பொதுவாக ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பல இடங்கள் அதுக்கு அனுமதியுமே மறுக்கப்பட்டு வருகிறது. காவல்துறை வந்து என்ன பண்றாங்கன்னா அனுமதி நீங்க எப்படி வந்து இந்த மாதிரி போராட்டம் நடத்த முடியும்? அவங்க எல்லா கடிதங்களும் கொடுத்து தான் ஆர்கனைஸ் பண்றாங்க. ஆனாலும் சில அழுத்தங்களின் காரணமாக காவல்துறை வந்து என்ன பண்ணாங்கன்னா அனுமதி கொடுத்தாலுமே திரும்ப வந்து தடுக்கக்கூடிய முயற்சிகள்ல ஈடுபடுறாங்க. நம்ம காவல்துறையும் சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்க மேல இடத்துல ப்ரெஷரை வந்து அவங்களும் வந்து ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். பட் இது போன்ற இந்த ஒடுக்குமுறைகளை ஆட்சியாளர்கள் கையில எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா மக்களை நோக்கி நாங்க வர ஆரம்பிச்சிட்டோம், மக்களுக்கான பிரச்சனைகளை கையில் எடுக்க ஆரம்பிச்சோம்னு தெரிஞ்ச உடனே அவர்களுக்கு பயம் வந்துடுச்சு. இது வரைக்கும் இவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்களே பேசிக்கிட்டு இருந்தாங்களே விமர்சனம் பண்ணீங்க, இன்னைக்கு வந்து களத்துல இறங்க ஆரம்பிச்சிட்டோம், மக்களோட மக்களை நிக்க ஆரம்பிச்சிட்டோம், போராட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றப்போ ஆட்சியாளர்களுக்கு பயம் வந்ததுனால அதிகாரிகளை வைத்துக் கொண்டு முடக்குகிறார்கள். அந்த முடக்கும் வேலையெல்லாம் இனிமேல் செல்லுபடியாகாது. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் இது அனைத்தையும் பார்த்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஆட்சியை மக்கள் ஓரம் கட்டுவாங்க.
இந்த பெண் பாதுகாப்பை முன்னிட்டு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ ஒரு கேள்வி ஒன்று வைக்கப்படுது. இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியெல்லாம் போய் கலந்துக்கிற அவரு அவரே இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிட்டு இது எல்லாத்துக்கும் ஒரு முன்மாதிரியா இருக்கலாம் இல்லையா?
பண்ண போறாருங்க. ஒவ்வொரு இடத்துலயும் பாதிக்கப்பட்டவங்களோட நின்று அவர்களுக்கான பிரச்சனைகளை வந்து குரல் கொடுத்து தலைவர் பேச இருக்கிறாரு. இன்றைக்கு நாங்க மாவட்ட ரீதியாக அந்த மாவட்ட கிளை கழகங்கள் வாரியாக மக்களோட மக்களாக அவர் பிரச்சனையை நம்ம பேசுறோம். இன்னைக்கு தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா ஒன்றிய மாநில அரசுகளால் வஞ்சிக்கப்படுகிற மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் வைத்து அவர்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்றாங்க. நடக்குது. எல்லா பிரச்சனைகளையும் நம்ம அட்ரஸ் பண்றோம். பெண்கள்னு மட்டும் கிடையாது, எல்லா பிரச்சனையுமே நம்ம அட்ரஸ் பண்றோம். தலைவர் மிக சீரிய முறையில் இதை எடுக்க போறாரு.
ஸோ மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்த மாநிலம் முழுக்க வந்து நிறைய ஆர்ப்பாட்டங்கள் நடத்த சொல்லியிருக்காரு நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா? அவங்களை கண்டிச்சு நிறைய இடங்களை கைது பண்ணியிருக்காங்க. அதை வன்மையாக கண்டிச்சு இவர் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்காரு விஜய் அவர்கள். ஸோ அந்த அறிக்கையை படிச்சிங்களா?
உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பாத்தீங்கன்னா மகளிர் பாதுகாப்பை வலியுறுத்தி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. அதாவது இந்த பாதுகாப்பை வழங்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. நீங்க அந்த பாதுகாப்பை சரியா வழங்கல. தமிழ்நாடு முழுக்க இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. சிறு வயது குழந்தைகள் முதல் வயதான பாட்டிகள் வரை இந்த ஆட்சியில பாதுகாப்பு இல்லாம இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பாதுகாப்பை வலியுறுத்தி தமிழக வெற்றி கழகம் பெண்களோடு மகளிரோடு மாணவர்களோடு நின்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கும் போது, எங்களுடைய மகளிர் அணி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுக்க முன்னெடுக்கும் போது பல்வேறு இடங்கள்ல ஆட்சியாளர்கள் காவல்துறையை கொண்டு கைது செய்திருக்கிறார்கள் எங்களுடைய நிர்வாகிகளை. அப்போ இது எப்படி ஏற்றுக்க முடியும்? நீங்க வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்கணும், நீங்க கொடுக்கல அப்படின்றப்ப நாங்க வலியுறுத்தி ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணும் பொழுது கைது செய்வது அப்படின்றது வந்து ஜனநாயகத்திலே வந்து ஒடுக்குமுறை இல்லையா? அது இதுதான் ஜனநாயக ரீதியாக செய்யற அரசியலா? அப்ப என்ன ஜனநாயகம் இருக்கு? அப்ப எங்களுடைய தேவையை, மக்களுடைய தேவையை எதிர்கட்சிகள் எப்படி வெளியில சொல்ல முடியும்? எப்படி ஆட்சியாளர்கிட்ட கேட்க முடியும்? கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்றது என்ன மாதிரியான மனநிலை? முதல்ல குரல் வலையை நெருக்குகிறீர்களா? எங்களுடைய போராட்டத்தை ஒடுக்கினா மட்டும் நீங்க வந்து மக்கள் உங்களை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியில வந்து திரும்ப உங்களுக்கு அமர வச்சுட்டாங்க எண்ணமா உங்களுக்கு? இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத இந்த அரசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்கள் தலைவர் சொன்னது போல மக்கள் முற்றிலும் ஆட்சி அதிகாரத்திலிருந்து நீக்குவார்கள். நீங்க பாருங்க.
ஓகே ரமேஷ் அவர்களே, ஸோ உங்களுடைய நேரம் ஒதுக்கி வந்து இவ்வளோ நேரம் நேர்காணல் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு நேர்காணலை சந்திக்கலாம். வணக்கம்.